சுவாச பிரச்சனை மற்றும் இதய நோய்கள் உள்ளவர்கள், கடந்த மூன்று மாதங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள், வலிப்பு நோய்கள் உள்ளவர்கள், நீண்ட கால மருத்துவ சிகிச்சை பெறுபவர்கள் மற்றும்
செம்மையாக இருந்தவங்க அப்படி வேத்து ஊத்துண்டு வந்தால் கட்டாயம் ஸ்ரீலங்கா வந்தால் கூடி ஸ்ரீலங்கா இல்லாட்டி Badhulla வந்தால் கட்டாயம் drive.
You sound, pull sound, vibrate, rock plate down.
இப்போ கீழே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உயிரோட வந்தால் சந்திப்போம் மீண்டும் இந்த வீடியோ தொடரும். பார்த்து வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து வந்து விழுந்துட்டா கூட. வணக்கம் ப்ரோ, நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா பதுளையில்
nildiya pokuna
water ஃபாலுக்கு தான் போக போகிறோம். அது ஒரு advenger ஆக இருக்கும். அது கைடெல்லாம் பிடிக்கணும். அது என்னென்னு பார்ப்போம். இதில் ஆஃபீஸ் இல்லாமல் இருக்குது. பஸ்ஸில் வந்திருக்கோம். வாங்க, அதில் போட்டுருக்கு வாங்க. இப்படி தான் இருக்கும் அண்டர் கிரவுண்ட் போட்டு. இந்த இதில் ஆடி இருப்பாங்க. இதுக்கெல்லாம் போய் குளிக்கலாம். இந்த குளிக்காலையெல்லாம் போய் குளிக்கணும். இதில் பாருங்க இப்படியெல்லாம் போட்டிருக்கு. இப்போ போகிறோம். அதில் ஆஃபீஸ் இருக்குது. எனக்கு ஒரு காட்சி தான்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சேனா லாக்ஸுக்கு எல்லாரும் சேனா லாக்ஸ் தானே?
ஆ சொல்லு.
ஆ அப்போ இப்போ நீங்கள் புது யூடியூப் சேனலுக்கு வந்தீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சைனா பிளாக்
இருக்கிற யூடியூப் ஒழுங்கா அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியல.
இந்த இந்த யூடியூப் சேனலை சேனா உங்களுக்கு கடைசியாக சுட்டி போகிற அம்மன் அருள் வாக்கு தந்திருப்பார். இப்போ Badhulla என்ற அருள் வாக்கு உங்களுக்கு வரும். கட்டாயமாக பாருங்க. இந்த பதுளையில் அருள் வாக்குல பார்த்தோம் நீங்க வீட்டு
கொஞ்சம் கிட்ட கிட்ட போனீங்கன்னா கொஞ்சம் ஜூம் பண்ணி பண்ணுங்க.
கிட்ட கிட்ட கூட.
ஆ தலைவர் வாரம் பஸ். ஆ சொல்லு கதை.
இது என்ன nildiya pokuna.
இது Badhulla நெல்லி நெல்லிய புக்கு அப்படி சொல்லுங்க. நாங்க டேய் நெல்லிய பொக்கன ஊர்க்காரன் மேலே அப்படி நெல்லிய பொக்கன அப்படிங்க.
Nelli yeah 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 yeah.
Okay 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 நெல்லிய பொக்கன. அப்ப இந்த இக்கனே வரைக்கும் நாங்க அந்த ஃபாரின்ஸ் மாதிரி இருக்கோம்.
அப்புறம் இது வந்து ஆஃபீஸ். இங்கே வந்தால் கைடு எல்லாம் பிடிக்கணும். அதில் ஃபோன் நம்பர் எல்லாம் போட்டிருக்கு.
Okay.
Welcome to Thanu vlogs. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சுவாச பிரச்சனைகள் மற்றும் இதய நோய்கள் உள்ளவர்கள், கடந்த மூன்று மாதங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள், வலிப்பு நோய்கள் உள்ளவர்கள், நீண்ட கால மருத்துவ சிகிச்சை பெறுபவர்கள் மற்றும் நாள்பட்ட நோய்கள். ஜீவப்பிரியம் கொஞ்சம் தள்ளி நில். ரெண்டு நிமிஷம். அஞ்சு வயதுக்கு உட்பட்ட அங்களவோ சிறுவர்கள் nildiya pokuna குளத்தை பார்வையிட அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இது முதலாவது. ஓகே, இந்த இடங்கள்.
අපි නෝමල් යනවා මීටර පන්සියයක් මේ ටිකේ. ඊට ගුහාව අස්සේ මීටර අටසියක් යනවා.
ஓகே, சும்மா முன்னுக்கு கீழே போகணுமா?
எண்ணூ எண்ணூறுவாயா நார்மலாண்டா
ஆ
ஆ
මේ පළවෙනි ලැඩර් එක එක මීටර
அஞ்சூறுவாயா குள்ள
ஆ
තුනක් වගේ තියෙනවා. මේ දෙවෙනි ලැඩර් එක එකත් මීටර තුනක් තියෙනවා.
ம்
ඊට මේ විදිහට නෝමල් විදිහට ඇවිදලා යන්න තියෙනවා.
இது நார்மலாக போகிறது. ஓகே
ඔයාලා ඔක්කොම කී දෙනෙක් ඉන්නවද?
ஓகே ஓகே படங்கள்.
எயிட்டீன்.
பத்தொன்பது பத்தொன்பது பத்தொன்பது
දහඅටයි.
நம்ம
එක්කෙනෙක්ට අටසීයක් වෙනවා.
எவ்வளோ? எட்டு. தலைவர் வா, இங்க வா. நீ பெரிய செல்வாக்கார ஆளா இருக்கு, வா இங்க.
சரி, நீ என்னடா எப்போ வர?
எவ்வளவு? எண்ணூறு எண்ணூறு.
எண்ணூறு
தலைவர் கதை பேரம் பேசு.
ආ ආ සන්දර දිහා පොඩ්ඩක් කල්.
எல்லாம் போட்டிருக்காது. தீ வைத்ததாங்க. ஒன்றும் விழுந்தா எடுக்கலாம், எல்லாம் கொண்டு போகிறோம். நீங்கள் விழுந்தா எடுக்கலாம்.
இல்ல இல்ல, இங்கிலீஷ்ல
என்ன என்ன மாமடா? என்ன?
பொடி பேக், சின்ன பேக், சின்ன பேக் எடுத்து போலாம்.
ஆ போ போ.
டேய் காய் சொன்னாரீங்களா? சாரி மச்சான்.
முதலாவது
நான் வெள்ளை சப்பாத்தில் ரோடு பரவாயில்ல.
ஓ
என்ன இரவுல நான் என்னண்டா ஒன்றும் ஒன்றும் டேய் செல்ஃபில இருப்பியா?
செல்ஃபி இல்லையா?
அந்த வர சொல்றாப்பா ஹைடென்ஸ்.
இப்போ போய்கொண்டிருக்கோம். இந்த வாங்க, இவர் தான் கைடன்ஸா.
நான் தான் அங்கே இருந்து உங்களுக்கு வாங்க எல்லாம் குடிக்கணும் வரேன்.
இப்போ போய்கொண்டிருக்கேன்.
நாங்களே போதும்.
இப்போ பார்த்தா வழுக்குது, மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதை விட சருப்பு செருப்பை விட நாங்கள் செருப்பு போடாமல் போகிற பெட்டர் போடக்கு. ஷூ போட்டிருக்கேன், போடாமல் போகிற பெட்டர் போடக்குடா. ஓமடா, சாப்பாடு சுமையாக இருக்கு. சும்மா வெள்ளாண்டியோட கருப்பாப்பு. நான் போய் கொண்டிருக்கேன். முன்னுக்கும் பின்னுக்கும் இப்படியே வந்து கொண்டிருக்காங்க.
காதி சிலோவா? காதி காதி சிலோவா மச்சான்?
இப்படியே போய் ஒரு குகைக்கால இறங்கி கீழே ஒரு எண்ணூறு மீட்டர் கீழே போகணும். அதான் நிகில்.
கொஞ்சம் சிலோவாமா?
இப்போ நாங்கள் பூ ஒரு சோ சிக்னலை வச்சு நாங்கள் எல்லாம் முன்னுக்கு வராலும் கடைசி வராலும் கண்டக்ட் பண்ணுறோம்.
சும்மா சரக்கு வேற.
ஏப்பி ஆறாளா?
சுவையா இருக்கு, நல்லா இருக்கு. ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஃபுல் ரிவ்யூ தான். என்ன படம் பார்க்காம சொல்லக்கூடாது. என்ன எப்படி
அது
நல்லா இருக்கு. வந்ததுக்கு
உண்மை செம்மையா இருக்கு.
வந்த பாதை நல்லா இருக்கு.
இப்படி தான் போகணும். இல்லாட்டி சும்மா சும்மா போகிற என்னத்துக்கு வருவோம்.
பறக்கும் பார்த்து போ.
ஓமாடா, இது சறுக்குன்னு இல்லை. டே நீ பிடிடா. டேய் இவன் என்னடா ஒன்றுல முறிச்சுக்கணும். முதல்ல முறிக்கக்கூடாது. என்ன வருவா மேடம்? ஆ அட சொல்லுங்கடா, அப்போ கை காலில் வச்சிருந்தேன் என்ன?
நான் இதோட நடந்து வரல ஒரு பையன்
காலில் கிடந்து
அதான் ஷோர்ட்ஸோட இருக்கு, ஜீன்ஸோட வந்து அடுத்த நான் தெரியாது.
அவனை அணைச்சு ஜோக்குகளை குறைக்க போறேன்.
நான் ஷோர்ட்ஸும் போடாம
இந்த ஜீவா குத்தான் ஜோக் சொல்ல மாட்டான். அணைச்சிட்டேன்.
நடந்து போய் கொண்டிருக்கோம். இப்போ காவாசி வந்திருக்கோம். நீ குகைக்கால இறங்கணும்.
இல்ல போட இல்ல இருநூறு ரூபா.
அப்ப ருக்ஷன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. உண்மையாவே ஒரு காட்டு ஃபீல்.
ரெண்டு பெரிய
ரெண்டு பெரிய ஒரு யூடியூப் சேனல்ஸ் இதுல ஒன்று நெய்றாங்க. எங்கன்னா எங்களுக்கு செல்வாக்கு வந்தா சரி.
ஃபர்ஸ்டா ஒன் மில்லியன் வியூஸ் வருதுன்னு பாப்போம்.
என்னடா என்னடா ஹாய் ஒரு குரூப்
லைட் எல்லாம் பத்தொன்பது பேருக்கு லைட் தந்திருக்காங்க. உள்ளுக்க போய் இருட்டு தானே, இப்ப எல்லாரும் லைட் எல்லாம் போட்டிருக்காங்க. படிங்கெல்லாம் சுத்தி லைட் எல்லாம் போட்டிருக்காங்க. லைட் எல்லாம் போட்டுட்டு இனி உள்ளுக்க போறோம். நாங்க போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதெல்லாம் தந்திருக்காங்க, இதை போட்டுட்டோம். இனி அப்படியே உள்ளுக்க போகிறோம் குகைக்குள்ள. அப்படியே எல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்காங்க பாருங்க. எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு ரெடி ஆகி கொண்டிருக்காங்க. அதை தான் பார்க்குறீங்க பாருங்க. செருப்போடு எல்லாம் போயிடா சப்பாத்து போட்டிருக்கணும். எல்லாத்தையும் ரெடியாக போங்க. இந்த எல்லாம் ரெடி கொண்டிருக்காங்க. டேய்
ஓகே ஓகே
දැන් හරි නේද? මේ පොළවේ ඇතුළේ ටුවර් එකක් කරන්න මතක තියාගන්න හොඳට. හරිද? ඒකින්ද හයියෙන් ඔය දැන් මෙතන අතනින් ඉඳන් මෙතෙන්ට ආවා වගේ හයියෙන් කෑ ගහ ඌ කියා කිව්වොත් එහෙම අපි මෙතෙන්ට ගිහලා අපව හරවන උඩ යන්න බෑ මේක ඇතුලේ. මොකද හයියෙන් කෑ ගැහුවොත් එහෙම vibrate. You sound full sound vibrate rock plate down.
சத்தம் போடணும்.
வைப்ரேட்டுக்கு மேல இருந்து பாறை விழுந்து.
பாறை சத்தம் போட
පොළොව ඇතුලේ අඩි දෙදහක් පොළොව ඇතුලට යන්නේ.
வெளியண்டா அடிப்பான்.
eight hundred meter very deep danger.
எண்ணூறு மீட்டர் ஆழமானதா.
පැහැදිලි නේද? ඒක නිසා ඔය හයියෙන් කෑ ගහ ඌ කියා ගියොත් එහෙම අපි අතෙන්ට ගිහලා අපිට මේ ටුවර් එක කරන්න බෑ කියලා අපි දෙන්න ඔය කට්ටිය හරවගෙන යනවා යන්න. මොකද ඔයගොල්ලන්ගේ කරන්න බෑ. මොකද ඔයගොල්ලන්ට මොකක් හරි කරදරයක් වුණොත් අපි දෙන්න වග කියන්න එපා. කෑ ගහ ගිහලා මේ එක්කෙනෙක් කොතන හරි වැටුනොත් එහෙම එළියට ගන්න බෑ. මොකද අර සමහර තැන් මෙහෙම නෙමෙයි, එක පොලිමට හිමින් ගිහිල්ලා අතන බලලා එන එකක් තියෙන්නේ. නාන්න අඩම් බනම් කරන්න යන්න බෑ. වතුරට බහලා ෆොටෝ අරගෙන එන්න නෑවොත් එහෙම ගොඩක් ගැඹුරුයි.
சரி, அடுத்த சுரேன் போ.
அஜய் அஜய் ரெண்டு கூட்டி கொண்டு வானே.
டேய், தலைவரும் போனா இல்ல முன்ன அவன் என்ன சொல்றான்?
ஒரு ஆள் போட்டும்.
அவன் நிப்பான், அதுல இடம் நிக்கிறான்.
ஓகே,
அடுத்த லைவர்
அனைத்தும் போ போடா போ.
கலட்டிட்டு பெட்டர்.
சின்ன பிள்ளைல வயசானவங்க போட்டு
இந்த இப்ப போனவங்க அவங்க எல்லாம் ஆமாடா, எனக்கு என்ன பெருசே இல்லை.
தேவையில்லாத வேலையை பார்க்க கூடாது.
டேய் டேய் அங்க ஆக பண்ணமுடா.
நீங்க தான் பயப்படி போறியா? வந்தோம் எல்லாம் முடிய முடிய வழி இருக்கு.
மழை வேற போறா.
மழை வேற போகுது. மஞ்சள் போயிடுச்சாங்க. மழை வந்து மழை வந்து மஞ்சள் போயிடுச்சு. தண்ணி வைக்காது. நான் இதில் கிடக்கு.
இதுல இருக்கிறேன் உள்ள.
நான் இதுலேயே கிடந்து பார்த்து.
நான் தலைவர்.
அதுக்கு அடுத்து நான் போறேன்.
ஜீவா நான் பாருடா.
கத்தாங்கடா, அமைதியா கதை. ஆண்டே இல்லாண்டி விடு.
உள்ளே போறேன், திரும்பி வரும்போது பாக்குறேன்.
இப்போ கீழே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உயிரோட வந்தால் சந்திப்போம் மீண்டும். இந்த வீடியோ தொடரும். இந்தபடியே நான் போகிறேன். மஞ்சுமேன் பாய்ஸ் மாதிரி தான் இப்போ தெரிய போகிறோம். நாம் தான் போனோம். அப்படிதான்.
பாய் போறோம். உயிரோட இருந்தா திரும்பி வரோம். நீ அவனுக்கு லைட்டை பிடி.
இப்படித்தான் ஒரு குகையின் நடுவு காலை போகணும். இப்போ போக போகிறோம் நாங்கள். ஒன்றும் தெரியும் அண்ணா நினைக்கிறேன். லைட் ஒன் பண்ணி காட்டுறேன். எந்த லைட் ஒன் பண்ணால் கிளியராக இருக்கும் நினைக்கிறேன். இப்படி தான் இறங்கி இறங்கி ஒன்று ஒன்றா போகணும். சேஃபாக தான் போகணும். என்ன அப்படி இருக்கு, பயமாக தான் இருக்குது. பாருங்க மேலே எல்லாம் நிற்கிறாங்க. இப்படி தான் இறங்கி வந்து இந்த இப்படி குகைக்கெல்லாம் போகணும். பெருசாக கதைக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. இறங்குறாங்க. செருப்பு போடலாம், செருப்பு போடலாம், இல்லை சப்பாத்து போடலாம்னு தான் சொல்லியிருக்காங்க. இறங்கி போக போகிறாங்க. அப்படி தான் இறங்கி போகிறேன். கீழே தெரியுது இல்லை, அங்கே தான் இறங்கி போகணும். இப்படி இறங்க மேலே கம்பி கட்டி இருக்கு. இதுக்காக இறங்கும். இப்போ இறங்கி நிற்கிறோம். இதுக்காக இறங்கணும். குகைக்கில் நிற்கிறேன். இப்போ குகைக்கில் நிற்கிறேன்.
මොකද ඉනි මගෙන් බහින්න උඩින් ටක් ටක් ගාලා බහගන්න.
ஒன்று ஒன்று இறங்கி கொண்டு எல்லாம் லைட்டோடு இருக்காங்க. இப்போ பாருங்க, அப்படியே வந்து கொண்டிருக்காங்க. நில்லு நில்லு போவோம் அப்படியே மாதிரி. பாருங்க, தெரியலை போடக்கு. இந்த எல்லாம் கீழே மட்டும் ஆள் பந்தா ஆள் பத்துக்கு போயிருக்காங்க. இப்போ லைட் காட்டுறேன். இதுவும் ஆள் இதில் கல் மயிலங்கிற இப்படி முன்னுக்கு நிற்கிறாங்க. இப்போ போய் கொண்டிருக்கேன். எண்ணூறு மீட்டர் இப்படி இறங்கும். இல்லை கீழே போகுது. இதில் ஓட்டுறேன். குகைக்குள்ளே எச்சில் துப்புவது சிறுநீர் தடை செய்யப்பட்டது.
ஆமா, எனக்கு இப்போ வயிற்று கலக்கம் என்ன செய்யறது? அது எலி எலி வருமான்னு சொல்ல அந்த இருட்டை காட்டுறதுக்காண்டி தான் லைட் நிப்பாட்டு போட்டேன்.
ஆ ஒன்றும் இல்லை இல்லை அவர் லைட்டை ஆஃப் பண்ணி
ලොකු ඔතනම ඉන්නවද? චුට්ටක් ෆොටෝ එකක් මෙතනින් අරන් දෙමු නේ. මල්ලිලා පොඩ්ඩක් සද්ද කරන්න එපා. පොඩ්ඩක් මෙතන මෙතන පිළිවෙලකට ඉන්න ඕනේ මේ උඩ පැත්ත බලාගෙන. ඔහොම ඔහොම ඉන්න චුට්ටක් ටෝච් ඔෆ් කරගන්න ඉස්සෙල්ලා. හරි ඔක්කොම එක පැත්තකට වෙන්නකො මේ සයිඩ් එකට. මෙතන තමයි අපිට ෆොටෝ එකක් එහෙම ඔයගොල්ලන්ට ගහන්න දෙන්න ඕන තැන.
போட்டோ போட்டோ எடுக்கணும்.
බලන්න.
கோடு ஓட கிடக்கு.
அட இது எங்களை வீட்டு அப்பா நேற்று பல்லு தேய்ச்சி
சீலிங் ஷீட் அடிச்சுக்காங்க.
Yeah, ceiling hall, ceiling hall. Good. මෙතන නම තියලා තියෙන්නේ සිවිලින් හෝල් එක කියලා.
இது கரண்ட் கிளப் பண்ணி விடுவோம்.
ஆ
Master mind. Wow, nice nice.
இந்த பொங்கல் வாங்கி வலிக்க நீங்கள்
මේ කැල්සියම් තමයි මේත් හැදිලා තියෙන්නේ. මේ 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 හැදෙන්නේ යපස් කියලා තමයි අර ගෙස්ලා අපිට කියන්නේ මේ යකඩ හැදෙන ගතිය තමයි මේ තියෙන කලරින් එක. ඔව් යපස් හැදෙනවා කියලා තමයි මේ කියන්නේ. අපි මෙතන ෆොටෝ එකක් ගමු මේ සිවිලින් හෝල් එකත් එක්ක ඕගොල්ලන්ගේ. හරිද?
மேலே தலையடிக்குமா விட பார்த்து கேட்டேன்.
அபிராம் அடிக்குமா சித்தால கொண்டு வரேன்.
Left side rock, you left hand touch. Slowly come
Abram
கொஞ்சம் நிற்க நிற்க
இந்த இந்த கையை நடந்து
අනේ நீங்க உங்க කයිච கேட்கடா.
தலை அடிக்குமாப்பா மேலே மேலே பார்த்து வரட்டேன்.
இதுல தலை இடிக்கும் பகுதி கவனமாக இருங்க.
பேக்ரா பேக்ரா.
அவங்கள்ட்ட பெரிய பாம்பு போகுதா அந்த தண்ணிக்குள்ள பாருங்க.
ம் எஸ்.
மச்சான் டேய், ஒரு ஒரே ஒரு சரிவு மட்டும்தான்.
விடுவாங்க.
ඒකින්ද මේකේ වතුරේ ගිලිලා මැරෙන්න කවුරුත් හදන්න උත්සාහ කරන්න එපා. මේ හරියට බහැලා නාන කෙනෙක් පස් දෙනෙක් නානවා නම් නාපු අය ගොඩට අරගෙන ඒ කට්ටියගේ ෆොටෝ අරගෙන කට්ටිය ටික ටික මෙහෙට වුණාට පස්සේ තමයි ගන්න. නැත්නම් ඔක්කොම දැම්මොත් එහෙම අපිට එක එක්කව බේර ගන්න හම්බෙන්නේ නැහැ. ඔක්කොම ගිලෙයි මේක ඇතුලේ. මොකද එහෙම ගිලෙන්න ගිහිල්ලා තියෙනවා. පැහැදිලිනේ? ඔක්කොම ඔහොම එකට රොත්ත පිටින්ම ගිලෙන්න ගිහිල්ලා තියෙනවා. ඊට පස්සේ මොනවා හරි වුණොත් එහෙම උඩට අරන් යන්න බෑ. උඩට අරන් යනකොට වෙලා යනවා.
இந்த இதெல்லாம் தண்ணி, அதுக்கு தான் குளிக்க போகிறோம் இப்போ.
හොස්පිටල් එකට යනකොට ජීවිතේ ඉවරයි. ඒකින්ද අපි ඒ ටික නොකරගෙන හිමින් මෙතින් නම් ෆොටෝ ටිකක් එහෙම අරගෙන අපි උඩට යමු.
தல சொல்லு
පැහැදිලිනේ?
சரி
හරි එන්න.
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
டேய் கொஞ்சம் கொஞ்சம் பேரை கொஞ்சம் டேய்
அரைவாசி மறந்துருப்பான்.
ஆ சொல்லு.
கொஞ்சம் கொஞ்சம் பேரா போய் குளிச்சுட்டு போடு. அங்கே காடும் இது பள்ளமாக தான் அஞ்சு அஞ்சு பேரா குளிச்சு விட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு போட்டான்.
ஓ ஆ
எல்லாரும் எல்லாரும் முடிஞ்சு அப்புறம் ஆஸ்பத்திரியும் இல்லையா பக்கத்தில் திறந்தா.
இப்போ பையன் எத்தனை பேர் இருக்காங்க?
හරි එන්න මෙහෙට.
ஆ அஞ்சு அஞ்சு போ.
மூண்டா பிரி மூண்டா பிரிங்கடா.
அங்க போய் நிக்க வேண்டிய எத்தனை மணிக்கு இருக்காங்க?
ஒரு பதினேழு பதினெட்டு இல்லை பதினேழு
பதினெட்டா?
அப்படியே நில்லுங்க கொஞ்சம் பேர்.
பதினேழுண்டா ஆறா.
මෙතෙන්ට ඇවිල්ලා වතුරට බහින අය ටෝච් ගලවලා දෙන්න තියන්න මෙතෙන්.
எல்லாம் காட்டி இந்த ரோஜா இருக்கட்டா.
ටෝච් එක ගලවලා ඔෆ් කරලා මෙතනින් තියන්න. ඔය ටෝච් එකෙන් තමයි යන්න තියෙන්නේ.
போனவர்
ඔව් ඔය උඩ ඉඳන් එන අය නේ මෙතෙන්ට ආපු අය විතරයි.
அடே அதில் வந்துட்டு ஓப்பன் பண்ணட்டானே உடச்சு வந்து ஓப்பன்
அவ்வளோத்தை வந்துட்டு ஆஃப் பண்ண நீங்கள் நில்லுங்க. இப்போ
අර ෆොටෝ ගන්න මල්ලිත් එන්න මෙතෙන් එක්කෙනෙක්.
ஆ
இப்போ அதுக்குள்ளே போய் தான் குளிக்க போகிறோம். எவ்வளோ ஆள் வேண்டாம், அறநூறு மீட்டர் ஆள் பாத்தில் இருக்குது.
එක තැනක තියාගන්න ටෝච් එක.
குகைக்குள்ளேயே அறநூறு மீட்டருக்குள்ள தான் இந்த போட்டர் போட்டு இருக்குது பாருங்க.
පස් දෙනා පස් දෙනා විතර.
இவ்வளோ
කවුද ඉස්සෙල්ලා වතුරට බහින්නේ? ස්විමින් දන්න කවුරු හරි ඉන්නවද? ඔයා හොඳටම දන්නවද ස්විමින්? ඔයා එන්න ඉස්සෙල්ලා.
ஏய் ருக்ஷன், இது ஒரு கப்பா நீச்சல் தெரியுமில்ல ருக்ஷன்?
ඔයා ඔයාගේ ඔය ෂර්ට් එක ගලවලා සපත්තු ගලවලා එන්න පොඩ්ඩක් ඉන්න. මෙයා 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 එයා කමින්.
அடே நீச்சல் தெரியாதாக்களை வர வேண்டாம் மாமா.
இல்ல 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 சும்மா இருங்க, ஆழம் இல்லாத பார்த்துக்கொள்ளுங்க.
விளையாட்டு இல்லை எல்லாத்துக்கும்.
வரலாம் வரலாம் வரலாம்.
කෑ ගහන්න එපා, කෑ ගහන්න එපා. මේ ගල් ගලවගෙන වැටේ ඔළුවට සද්දේ.
பயப்படுத்தாங்க.
சரி கத்தாங்கடா சைலன்.
யாருக்கு நீச்சல் தெரியாது?
பேக் கொண்டு தான் ரெண்டு பேக்
சரி அதுக்கு லைட் அடிக்காரு,
ඔයා ඔයා දන්නවද ස්විමින් දන්නවද?
மேலே ஒருத்தன் லைட் அடிக்காங்க.
எத்தனை பேர்? அஞ்சு பேர் வேணுங்களா?
හොඳටම දන්නවද ස්විමින්?
நீங்க அஞ்சு பேர்
එහෙම දන්නවා කියලා සමහරවිට
முன்னுக்கு போட்டு அப்படியே லைன்ல
හොඳටම දන්නවා.
கொண்டு
ඔයා බහිනවද වතුරට? නෑ ඔයා බහිනවද වතුරට?
ஓ போக போறீங்களோ?
එහෙනම් මේ අර වම් පැත්ත very deep, left side very deep, one hundred meter, two hundred meter, five hundred meter, very deep.
ஆ பழைய பழைய
Uh, Sri Lanka Navy other side going diving uh, seven hundred meter other side.
யோ
Oh okay.
පැහැදිලි නේද?
ஓ
seven hundred meter other side going
Navy போய் எழுநூறு மீட்டர் அதை தாண்டி
பேக் கொண்டு
Sri Lanka Navy diving.
போனவங்களாம். அப்படியே இதுக்குலேருந்து உள்ளுக்கால போகலாம் எழுநூறு மீட்டருக்கு. அந்த தண்ணி இதில் போட்டால் தெரியுது எல்லாம் போட்டர் இந்த இதெல்லாம் போட்டர்.
Uh, other side not entrance. Very pond. In the danger.
இந்த ப்ளூ கலரில் தெரியுது.
Other side no.
ஆனால் அது கல் இருக்குது பாருங்க, கல் எல்லாம் இருக்குது போட்டு.
Right side not deep. Not deep. Yeah, yeah, yeah. Other side.
Only this place. Okay.
ආ ස්විමින් දන්නේ කට්ටිය
இதுதான் தண்ணி வாங்க. இப்படி
இந்த குளிச்சுட்டு வந்துக்கிறாங்களே காட்டுமா? இந்த பிள்ளைங்களாம் குளிச்சுட்டு வந்து
அப்படியே எல்லாம் குளிச்சுட்டு வந்திருக்காங்க. யாரும் வந்தால் பதிலுக்கு வந்தால் இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல அட்வென்ச்சராக இருக்கும். ஆனால் சேஃபாக வாங்க. வ- வயசு கூடினாக்கள் வாரது க கஷ்டம். அதோட உ- உடம்பு கூடினாக்களும் வாரது கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்தால் செம்ம இடம், எல்லாம் பார்க்கலாம். கொஞ்சம் பாருங்க, ஒரு ஆட்கள் ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க.
குளிக்க போறாங்க வாங்க.
அப்படியே எல்லாம் வழிகிட்டு கொண்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சம் வந்து. புத்து பிக்குமா இருக்கெல்லாம் வந்து விளங்கப்படுத்தி கொண்டு அவங்களும் வந்து பார்த்து வந்துருக்காங்க.
First time. No torch.
Ah okay.
லாம்புல பிடிச்சி கொண்டு வந்து வராமடா.
இப்போ ஐபோன் மட்டும் வந்துட்டேன். யா கரசின்
லாம்பு எல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து வராமடா.
இதுக்கு சூரியன் இருக்காது இதுக்கு மேல இருக்கு. வெளியிலே காணில்ல அது. Oh first then what's happen? No problem. செத்துட்டான். No brother, three people, two people, what down?
Three people, one people down.
One people செத்து போனாராமடா.
Oh, one people where? Dead. She die.
C செத்துட்டு tie.
No dead. Huh?
Oh sir
Side going, one people down.
Uh, don't talk uh, me <laughs> about that.
பாருங்க,
No, no, no. Cool.
இப்படி எங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக வந்து கொண்டிருக்காங்க பாருங்க. எல்லாம் இப்படி வடிவாக இருக்குன்னு லைட் எல்லாம் போட்டாங்க.
காரணம் கச்சாமி.
ஆ ஓகே.
நன்றி சொல்றேன். Okay okay.
Thank you. Om thank you. ස්තුති.
ஸ்துதி.
Om thank you. Om பாத்தி உங்களுக்கு இடையே வந்து அந்த வேற எவ்வளோ வேலைக்கு வந்தார்.
ஓம் ஓம் படாத.
ஓ மேடம்,
மீங்குது போ.
எப்படி இருக்குன்னு வாட்டர் இந்த இதுலெல்லாம் வைரம் இருக்கா? வைரம் இருக்க மண்ணு.
என்ன பாடு
வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து கொண்டிருக்காங்க.
டேய், இதுக்குள்ள எல்லாரும் செல்ஃபி
டேய், எங்க நிக்கிற?
மச்சான், எல்லாரும் வீடியோ போட்டா
You other side.
வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து கொண்டிருக்காங்க.
But your hand.
பாட்டு வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து வந்து விழுந்துட்டா கூட.
இடிச்சு என்ன சேர்த்து உளுத்தி விட்டுருவான். ஏன் நாங்கள் திருப்பி ஒருக்கா கீழே போகக்கூடாது?
இங்கே விட
ஓ சாரி, டேய் முகத்துக்கு லைட் அடிக்காத.
வந்து கொண்டே இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து கொண்டு இருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்காங்க.
මත බටන් එක දෙපාරක් ප්‍රෙස් කරන් තව පාරක් ප්‍රෙස් කරන් ඩිම් වෙනවා. මෙතෙන්ට බහැලා ටෝච් එක අතට ගලවලා ගත්තත් කමක් නැහැ.
ரெண்டு லைட் இருக்குது இதில்.
අතේ ඔතා ගන්න පටිය. නැත්තම් මැස් වෙන.
ரெண்டு லைட் இருக்குது.
පරිස්සමට ලිස්සයි.
திருப்பி இருக்க மாட்டேன். இப்போ ஓவர் வந்துட்டு
யாக்கள் வராங்க, ஆக்கள் சைட் பண்ணு.
ஃபிட்னஸ் எதுவும் இல்லை.
எங்கே ஆக்களை காணையில் வாங்க.
ஏறு சைட் பண்ணு, ஏறு சைட் பண்ணு.
அட இதாலே நாங்கள் வந்தாங்க.
சும்மா ஏதாவது கைக்காங்க.
அதான் யாரோ ஊதுறாங்க வயலே.
நீ ஊதி விட்டு வந்தது தாண்டா இவ்வளவு நேரமா போய்க்கு.
நல்ல கிளைமேட்.
ஐயா, இப்போ எல்லாம் வரைக்கும் கொண்டிருக்காங்க. முடிஞ்சு.
You hand wash other side water.
Ah okay. அப்பா களைச்சி முடிஞ்சோம்.
මල්ලි.
மல்லி லேம்பா கூட
Headlamp.
ஆனா முதலாவது முறை மூ
செம்மையாக இருந்தது. அப்படி வேத்து ஊத்துண்டு வந்தால் கட்டாயம் ஸ்ரீலங்கா வந்தால் கூடி ஸ்ரீலங்கா இல்லாட்டி Badhulla வந்தால் கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. நூறு வீதம் உத்தரவாதம். செம்மையாக advenger. சரி, நீங்கள் சொல்லுங்கள்,
எட்டு மணி கோடி பெருசா இது இல்லை, அவன் பயம் மட்டும் பெருசா வந்துட்டு.
நீ மட்டும் மாடா பொடி.
ஐயா சேனா தம்பி, உண்மையாவே அனுபவம் வேற லெவல்.
எப்படி இருந்தது உங்களோட அனுபவம்?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யூடியூப் சேனலை அன்பிளாக் பண்ணுங்க. ஓகே.